கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி,
சரி, டெஸ்ட் எழுத போகிறப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் நாளை காலையில் இவ்வளோ டெஸ்ட் இருக்குது, நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன், மீதி என்ன பண்ணுன்னு தெரியலன்னுவாங்க. அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இப்போ யாராவது ஒருத்தர் studyplan போட்டு கொடுக்குறாங்க, அந்த ஸ்டடி பிளானை நான் அடாப்ட் பண்ணுறப்போ அவன் போட்டிருப்பான் ஒரு 10 படத்தை. பட் நான் இப்போ என்ன பண்ண நினைப்பேன்னா, என்னால் இதை படிக்க முடியலன்னா நம்ம அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்குவேன். இம்பர்ஃபெக்ஷன் தான் நம்மளை வந்து இப்படி வந்து ஒரு நல்ல மனுஷனை வந்து மாற்றுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நமக்கு தேவையான விஷயத்தை மாற்றுறது இம்பர்ஃபெக்ஷன் தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஐஎன்எம் ஒரு 10 படத்தை எடுத்து டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க யோசிக்காம டக்குன்னு ஐஎன்எம் எனக்கு 10 படம் முடிக்கிறேன்னு போட்டுருவாங்க. பட் உண்மையை சொன்னால் அவங்களால 4 படம் தாண்ட முடியாது. நானும் அதே நிலைமையில இருந்திருக்கேன். ஒரு மெட்டீரியல் நம்மக்கிட்ட ஏதோ இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அது எப்படி அவங்க ரெடி பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆத்தர் வண்டி ஓட்ட தெரியுது, எனக்கு பெட்ரோல் போட டைம் இல்லைன்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து நான் தான் அந்த வண்டியை ஓட்ட போகிறேன், என் வண்டிக்கு நான் தான் பெட்ரோல் போடணும், அந்த வண்டியில் கெரசனை வாங்கி ஊற்றுவாங்க. என்றைக்குமே கில்ட்டி, நம்மளே கில்ட் பண்ணவே கூடாது. எந்த விஷயத்துல இருந்தாலும் நம்மளை நம்ம கில்ட் பண்ணிட்டோம்னா அப்புறம் அது வேலை பார்க்காது. அது.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பாண்டித்துரை. நான் லாஸ்ட்டாக நடந்த 2022 group4ல் பாஸ் ஆகி இப்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் விஓவாக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஆரம்பத்தில் வந்து ஏன் டைம் எடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்போ நான் பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக போடுறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு சப்ஜெக்டை நான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் படிக்கிறேனோ அதுதான் எனக்கு வந்து பின்னாடி வந்து என்னால் வந்து ஈஸியாக வந்து பின்னாடி எனக்கு வந்து ரிவிஷன் டைம் வந்து குறைக்கிறது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போடுறோமோ, it means எந்த அளவுக்கு நான் சப்ஜெக்டை ஸ்ட்ராங்காக புரிஞ்சு படிக்கிறேனோ. இந்த புரிஞ்சு படிக்கிறதுன்றது முதல் தடவை படித்தோன்னே புரியுறது கிடையாது. முதல் தடவை நான் படிக்கிறப்போ நான் என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி எனக்கு முதல் தடவை புரியாது அப்படின்னா ஒரு 2-3 தடவை நான் படிக்கிறேன், படித்து தான் நான் வந்து அந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறேன். உடனே இது புரியும், ஒரே தடவையில் படித்து புரிஞ்சுக்க முடியுன்ற அளவுக்கு வந்து அந்தளவுக்கு அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்ல முடியாது. நானும் அந்தளவுக்கு வந்து பெரிய அறிவாளிலாம் சொல்ல முடியாது. ஒரே தடவை தான் எனக்கு படித்தோடனே புரிஞ்சிருச்சு அப்படின்லாம் வந்து எந்த சப்ஜெக்ட்டையும் அப்படி அந்தளவுக்கு வந்து நம்ம மூளையெல்லாம் கிடையாது. சில சப்ஜெக்டில் கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான டைமை கொடுத்து, எனக்கு இப்போ ஒரு நாள் புரியாத சப்ஜெக்ட் கூட இன்னொரு நாள் அதை படிக்கிறப்ப எனக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ ஏன் அது ஏன் அப்போ நடக்கலை அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்ம வேறு ஏதாவது ஒரு திங்கிங்கில் கூட இருந்திருக்கலாம். நம்ம என்ன எல்லா மூளையும் பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட்டு இந்த tnpsc பொறுத்த வரைக்கும் இந்த பர்ஃபெக்ஷன், tnpsc மட்டும் இல்லை, லைஃப்லேயே பர்ஃபெக்ஷன் அப்படின்றது வந்து நம்ம வந்து கிடையாது. அது பர்ஃபெக்டாக இருந்தால் தான் எல்லாமே இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கான டைம் வராது. பர்ஃபெக்ட் டைமில் தான் பண்ணுவேன் அப்படின்னா அந்த டைம் வரவே வராது கடைசி வரைக்கும். பர்ஃபெக்ட் டைம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. இம்பர்ஃபெக்ஷன் தான் நம்மளை வந்து இப்படி வந்து ஒரு நல்ல மனுஷனை வந்து மாற்றுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நமக்கு தேவையான விஷயத்தை மாற்றுறது இம்பர்ஃபெக்ஷன் தான். நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவோம். தப்பு பண்ண பண்ண தான் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சு ஓகே இப்படி பண்ணிட்டோம், இது இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்பை நம்ம கற்றுக்கிறதுக்கு தப்பு பண்ணணும்.
பண்ணால் தான் தெரியும். அந்த STUDY PLAN நீங்கள் ஒரு தடவை போடுறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த சப்ஜெக்ட் எனக்கு டைம் அதிகமாகுது, அப்போது நான் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் என்ன பண்ணணும், அதை ஷார்ட் அதை நான் எனக்கு வந்து குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதை நீங்கள் கற்றுக்குவீங்க. முழுசாக இது ஒரு மனுஷனோட அனுபவம் மட்டும்தான். இந்த TNPSC அப்படின்றதா இருந்தாலும், upsc இருந்தாலும், வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்தந்த மனுஷன் எப்படி அதை பார்த்துக்கிறான் அப்படின்றது. அதே மாதிரி நீங்கள் இப்போ போய்கிட்டு இருக்க பாதை ஏற்கனவே யாரோ ஒருத்தர் போன பாதை தான். அந்த பாதையில் தான் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. அதில் அவன் என்ன முடிவெடுத்தானோ அதில் தான் நீங்களும் அதே மாதிரி முடிவெடுக்கலாம். அது உங்களுக்கு செட் ஆகலாம், ஆகாமையும் இருக்கலாம். அதில் நீங்கள் போகிறப்போ சில முடிவுகள் செட் ஆகும், சில முடிவு செட் ஆகாத மாற்றி முடிவை மாற்றலாம். அதை செட் ஆகாத முடிவை மாற்றி நீங்கள் வேறு மாதிரி யோசிக்கலாம். அதை விட்டுட்டு நான் போகிற முடிவே மாற்றிட்டு போயிடக்கூடாது. ஸோ அப்போ STUDY PLAN அப்படின்ற விஷயம் வந்து இதுதான். நாம் நம்மளுடைய சிலபஸை முடிக்கிறதுக்கு நம்மளுடைய மனசு திருப்திக்கு தான், உண்மையாக சொன்னால் நம்மளுடைய மனசு திருப்திக்கு தான். ப்ளஸ்ஸு ரிவிஷன், ரீகால், இந்த ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கு அந்த பிளான்ற பேப்பர் கரெக்டாக இருக்கணும். அந்த பேப்பர் ஒன்று இருக்குது அப்படின்றப்போ நமக்கு என்னென்னா சரி கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்மளுடைய மனசை ஏமாத்துறோம்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவ்வளோதான். ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இப்போது என்னோட கோல் அப்படின்றது 170, இதான் என்னோட கோல். நான் வந்து எனக்கு மினிமம் ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு எனக்கு 170 கிடைச்சா போதுன்றது என்னுடைய கோல். ஸோ வந்து இப்போது ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கு வேணாலும் தோணலாம், 170 போதுமா, ஏன் 185லாம் பிளான் பண்ணலையா அப்படின்னு. நமக்கு அதில் எனக்கு தேவை மினிமம் ஒரு ஜாப், அதுக்காக தான் நான் பிளான் பண்ணேன், அதுக்கு எனக்கு 170 போதும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி தான் என்னுடைய STUDY PLAN இருந்தது. அப்போ எப்படி இருந்தது அப்படின்னா, தமிழுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். ஸோ என்னோடய ஸ்டடி பிளானில் டெய்லியும் 3 தமிழ் பாடம் இருக்கும். அதை நான் படித்ததோ படிக்கலையோ 6த்துலேருந்து 12th வரைக்கும் டோட்டலாக ஒரு 63 பாடம் இருக்கும் தமிழில். ஸோ வந்து நியூ புக்கில். ஸோ அந்த 63 பாடத்தையும் டெய்லி எனக்கு ஒரு 3 பாடம் இருக்கும். அது நான் படித்தது, ஏன்னா முதல்ல நான் ஸ்ட்ராங்காக படிச்சிருப்பேன். அதுக்கு அடுத்து படிக்கிறப்ப எனக்கு 3 பாடத்தை என்ன ஒரு மணி நேரத்துக்குள்ள நான் சும்மா படிச்சுட்டு போயிடுவேன். அப்போ எனக்கு டெய்லி அதை படிச்சுட்டே இருக்கப்ப எனக்கு என்ன ஆகுதுன்னா, அது எனக்கு ஒரு அப்படி என்ன சொல்கிறது, அது ஒரு சப்கான்ஷியஸ் மாதிரி அது பதிஞ்சிருது. இந்த பேப்பரில் இதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆகிடுது. அடுத்து வந்து பார்க்குறப்ப எனக்கு வந்து மேக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டோட இம்பார்ட்டன்ஸ் நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு தேவைப்படுற 170 கொஸ்டினில் 125 கொஸ்டின் இதிலிருந்து மட்டுமே வருது. அதனால தான் என் ஸ்டடி பிளானை ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுக்கும் நான் கொடுக்குறது. ஸோ மேக்ஸ் டெய்லியும் ஒரு டாபிக் மினிமம் 10 சம் நான் போட்டுருவேன். ஒரு 1 hour time கொடுக்குறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஐஎன்எம் ஒரு 10 பாடத்தை எடுத்து டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க யோசிக்காமல் டக்குன்னு ஐஎன்எம் எனக்கு 10 பாடம் முடிக்கிறேன்னு போட்டுருவாங்க. பட் உண்மையை சொன்னால் அவங்களால 4 பாடம் தாண்ட முடியாது. நானும் அதே நிலைமையில இருந்திருக்கேன். ஓகே, இருந்திருக்கேன், இல்லாமல் இல்லை, இருந்திருக்கேன். அப்போது அதுக்கப்புறமேட்டு தான் என்ன புரிஞ்சதுன்னா, நாம் தப்பு பண்ண தான் போகிறோம், எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லா மனுஷனும் தப்புன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நான் என்னைய நானே கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைக்கிற விஷயத்தை வெளியே விட்டுட்டேன். நான் ஏன் அப்படி ஃபீல் பண்ணோம்? நானும் ஒரு மனுஷன்தான், எல்லாரும் மனுஷன்தான். நான் வந்து 5 பாடம் தான் படிக்க முடிஞ்சுன்னா அது பாவம், அது எவ்வளோ தான் படிக்கும். அதை நான் வந்து வேற ஒரு உயிர் மாதிரி பார்த்துட்டேன். என்றைக்குமே கில்ட்டி, நம்மளே கில்ட் பண்ணவே கூடாது. எந்த விஷயத்துலையா இருந்தாலும் நம்மளை நம்ம கில்ட் பண்ணிட்டோம்னா அப்புறம் அது வேலை பார்க்காது. அதுக்கு ரொம்ப சோர்வடைஞ்சிரும். அது சோர்வடைஞ்சிருச்சுன்னா நம்மளால் வந்து அந்த இதில் ஓடவே முடியாது.
ஸோ வந்து அவன் கொஞ்சம் இதாகிறப்போ அந்த மனசு, இந்த மூளை, அது ஏதோ ஒன்று ஓகேவா, அது இதாக அது ரொம்ப டவுனாக இருக்கப்போ டவுன் ஆகுது, இல்லை என்னால் முடியல அப்படின்ற நிலைமையில் நமக்கே தெரிஞ்சிடும். சோர்வடைகிறப்ப நமக்கே தெரிஞ்சிடும். அப்போ சோர்வடைகிறப்ப அதுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நம்ம கொஞ்ச நேரம் கொடுத்தான் ஆகணும். கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த 4 பாடம் முடிச்சுட்டு, ஆனால் நான் அந்த 10 பாடம் பிளான் பண்ணேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், 4 பாடத்தை நான் ஒழுங்காக படிக்கிறேன் அப்படின்னா அந்த மீதி இருக்கக்கூடிய 6 பாடத்தில் மினிமம் 4 பாடத்தையாவது நான் சும்மாவது வாசிச்சிருவேன். சும்மா வந்து நான் படிக்கணுன்றதை விட அதை பார்த்துருவேன். என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறது என்னென்னா, டெஸ்ட் பேட்சில் வந்து இப்போது சரி டெஸ்ட் எழுத போகிறப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் நாளை காலையில் இவ்வளோ டெஸ்ட் இருக்குது, நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன், மீதி என்ன பண்ணுன்னு தெரியலன்னுவாங்க. அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீங்கள் படிக்கலாம் வேணாம், அதில் இருக்கக்கூடிய பாடம்லாம் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கள அதை பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஏற்கனவே அது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சது, அதை நீங்கள் லைட்டாக திருப்பிட்டு போங்க, உங்கள் மூளைக்கு ஞாபகத்தில் வந்துடும்னு சொல்லுவேன். இந்த வார்த்தையை தான் நான் எக்ஸாமுக்குமே சொல்கிறேன். சிம்பிளாக கொண்டு போவோம் எல்லாத்தையும். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிவிட்டு இல்லாமல் அப்படியே பயங்கரமாக பூதாகரமாகலாம் கிடையாது, எல்லாமே ரொம்ப சிம்பிள். இந்த விஷயத்தை தான் நான் கற்றுக்கிட்டது. எல்லாத்தையும் நம்ம சிம்பிளாக பார்த்தாலே போதும். ரொம்ப பெருசு பண்ணி ஐயோ இவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் ஏற்கனவே நம்ம படிச்சுட்டு வந்த சப்ஜெக்ட் தான், நமக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம மூளை வந்து என்னென்னா நம்ம மனசு பயப்படுது. ஆனால் அது ஏற்கனவே அதான் படிச்சது, அதுதான் படித்து எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கிச்சு. என்ன பயப்படுறப்போ அதுக்கு வந்து அப்படி இல்லை பயப்படாத, நீ ஏற்கனவே படிச்சது தான், இந்த புத்தகத்தை மட்டும் பார்த்துட்டு போன்னு சொல்லி பார்க்க விட்டோன்னா அங்கே போனோன்னே அவனே ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவான். அவனே ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் எந்தான்னு சொல்லிட்டு நம்ம கையை வைக்கிறப்ப இந்த இதான் போடுன்ற மாதிரி சொல்லிவிடுவான். ஆனால் அதுக்கு நம்ம பார்க்கணும். அதை பார்க்குறது தான் வந்து கிட்டத்தட்ட ரிவிஷன் ரீகால் மாதிரி. ஒரு STUDY PLAN அப்படின்றது என்னை டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி என்றைக்கு இருந்துடக்கூடாது. எனக்கு வந்து அது வந்து எனக்கு அவன் இப்போது யாராவது ஒருத்தர் STUDY PLAN போட்டு கொடுக்குறாங்க, அந்த ஸ்டடி பிளானை நான் அடாப்ட் பண்ணுறப்போ அவன் போட்டிருப்பான் ஒரு 10 படத்தை. பட் நான் இப்போ என்ன பண்ண நினைப்பேன்னா, என்னால் இதை படிக்க முடியலன்னா நம்ம அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்குவேன். அது தப்பு. அவன் அந்த பாடத்தை 60 நாளில் முடிச்சிருக்கான் அப்படின்னா எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நாள் ஆகுதுன்னா கொடுத்து தான் ஆகணும். நம்மளுடைய STUDY PLAN அப்படின்றது மற்றவங்களோட ஸ்டடி பிளானை நான் எடுத்துக்க வேணாம்னு சொல்ல, அதை எடுத்து நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க சொல்கிறேன். இதுதான் வந்து புத்திசாலித்தனம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஆப்போசிட்டில் அப்போஸ் பண்ணவே வேணாம். எடுக்கிறது நமக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவனோட மெட்டீரியலையும் பார்க்குறப்ப நம்ம வந்து அதை வந்து நான் வந்து வேணவே வேணாம்னு சொல்ல, அதில் நமக்கு தேவையானதை எடுத்துப்போம். கெட்டதுலேயும் நல்லது இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து நமக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணாமல் இது நமக்கு தேவைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக யாரையும் நம்பக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், TNPSC என்ட்ராகிறப்போ அந்த மனுஷங்களை நம்புறதை பற்றி சொல்ல, ஒரு மெட்டீரியலை கொடுத்துட்டு யாராவது வந்து இந்தாடா இதை படுறா பாஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்பவே கூடாது. இந்த விஷயத்தை வந்து நம்பவே கூடாது. நாம் நம்ப வேண்டிய விஷயம், சிலபஸ் எடுக்கிறோம், ஒரு ஏதோ ஒரு பேப்பர் நம்ம கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதில் நம்ம இருக்குது நம்ம சிலபஸில் இருக்குதான்னு பார்ப்போம். மேக்ஸிமம் புக்கில் இருக்கதான் எடுத்து வச்சிருப்பான், வேறு எங்கேருந்து எடுக்க மாட்டாங்க. உண்மை இதுதான். ஸ்கூல் புக்கை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸ்கூல் புக் அப்படியே கொஞ்சம் லைட்டாக டிங்கரிங் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி தான் ஏதோ ஒரு இது வந்திருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் வந்துன்றது எல்லா இடத்துலையும் வரதான் செய்யும். அதை நாமளே தேர்ந்தெடுத்து நாமளே கொஞ்சம் சர்ச் பண்ணி எடுத்தனாலும் எழுதுனாலும் நமக்கும் அதே தான், நம்ம தான் அதை தான் நம்ம தான் பண்ண போகிறோம். என்ன ஒரு இப்போ ஒரு புக்கு அப்படின்றப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு மெட்டீரியல் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அது எப்படி அவங்க ரெடி பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆத்தர் தன்னுடைய மனசில் பட்டதை ஸோ வந்து இது இதில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனநிலையில் இருக்கிறது தான் எடுக்கிறாரு. TNPSCயோட மனநிலையில் எடுக்கலை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
TNPSCயோட மனநிலையில் அவர் எடுக்கலை, அவரோட மனநிலையில ஒரு விஷயத்தை எடுக்கிறாரு. அதை புக்காக மாற்றி அந்த புக்கை வந்து சேலுக்கு வருது, இல்லை அது மெட்டீரியல் வந்து நம்ம கையில் கிடைக்குது. பட் நமக்கு தான் தெரியும் சிலபஸில் அவர் யோசித்த மூளை TNPSC யோசிப்பான்னு நமக்கு தெரியாது. நாம் TNPSC யோசித்தா எப்படி யோசிப்பான்னு நாம் யோசிச்சிட்டாலே முடிஞ்சிருச்சு. எந்த இன்ஸ்டியூட்டும் தேவையில்ல, எந்த புக்கும் தேவையில்ல, நாமளே கண்டென்ட் ரெடி பண்ணலாம், நாமளே ரிவிஷன் பண்ணலாம், நாமளே திரும்ப திரும்ப யாராவது கேள்வி கேட்டு நம்ம ரெண்டு பேருக்கு யாரோ ரெண்டு பேர் தேர்ந்து படித்து கூட பாஸ் ஆகிட்டு ஈஸியாக போயிடலாம். ஸோ இந்த புக்கை படித்தா பாஸ் ஆகிடலாம். இந்த மாதிரி நான் ஒரு studyplan, இங்கே ஒரு studyplan கொடுத்துட்டாங்க, இப்படி நான் வந்து நான் நம்பி நான் போகிறது எப்படின்னா இது ஒரு பிளைண்ட்னஸ். ஸோ எப்படின்னு சொல்லணும்னா, நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நான் நம்புகிறேன், ஆனால் எனக்கு அதை பற்றி அனலைஸ் கூட பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்ற மாதிரி இருக்குது. இது எப்படி சொல்கிறதுனா, வண்டி ஓட்ட தெரியுது, எனக்கு பெட்ரோல் போட டைம் இல்லைன்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து நான் தான் அந்த வண்டியை ஓட்ட போகிறேன், என் வண்டிக்கு நான் தான் பெட்ரோல் போடணும், அந்த வண்டியில் கெரசனை வாங்கி ஊற்றுவாங்க. ஸோ வந்து இது மண்ணெண்ணெய் வாங்கி ஊற்ற முடியும். என் வண்டி என்ன மைலேஜ் கொடுக்கும், அதுக்கு என்ன ஓட்டணும்னு சொல்லி நாம தான் பிளான் பண்ணணும். அதுக்கான டைமை நம்ம கொடுத்து நம்மளுடைய பிளானை நாம தான் முடிவு பண்ணணும், நாம தான் எழுதணும். அதற்காக அடுத்தவங்களோட பிளான் இருக்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இப்படி அவங்க போட்டிருக்காங்கன்றதை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். எப்போவுமே இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காப்பி தான் பண்ண முடியும். எந்த ஒரு வேலையையும் நாம் காப்பி தான் பண்ண முடியும். எடுத்தோடனே புதுசாக நம்ம பண்ணோன்னா அது மேபி தப்பாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஏற்கனவே ஒருத்தன் போட்டு வச்சிருக்க, ஏற்கனவே ஒருத்தங்க பண்ண ஒர்க்கை நம்ம காப்பி பண்ணி அதை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது தான் வெற்றி. இது எல்லா வேலைக்குமே இதே தான், இன்க்ளூடிங் மியூசிக்காக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, காப்பியிங் அதை அப்படியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றினா அவ்வளோதான், அதில் ஒரு சக்ஸஸ் கிடச்சிரும். ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும்.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.